யாரோ ஒரு அம்மா பேக்கெல்லாம் மாட்டிட்டு வராங்க. நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க.
வீட்டில் யாராவது இருக்கிறீங்களா?
ஆ, வாங்க மேடம், நான் தான் இருக்கேன். யார் நீங்கள்?
நான் வந்து சுகாதாரத்துறையிலேருந்து வந்திருக்கிறேம்மா.
ஆ.
நான் வந்து இப்போ வந்து சுத்த சுகாதாரத்தை பற்றியெல்லாம் வந்து வீடு வீடு போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு வரேன்.
ஆ.
அப்புறம் அதான் உங்கள் வீட்டை வந்து பார்க்கலான்னு வந்திருக்கிறேன்.
அப்படிங்களா?
ம்.
சரி சரி, உக்காருங்க, சேரில் உக்காருங்க.
சரிம்மா, தேங்க்யூம்மா.
ஆ.
சரிம்மா, உங்கள் வீட்டில் தொட்டியெல்லாம் இருக்கா? தண்ணி தொட்டியெல்லாம்?
ஆ, இருக்குது மேடம், எல்லாம் அடைச்சி வச்சுருக்கோம்.
சரிம்மா, அதில் வந்து தண்ணி தொட்டியெல்லாம் திறந்து வைக்காதீங்க.
ஆ. ஆ.
அதில் வந்து கொசு வந்து முட்டையிட்டு நம்மளுக்கு வந்து இப்போ வந்து டெங்கு ம மலேரியாலாம் காய்ச்சல்லாம் நிறைய வருது.
ஆ.
இப்போ வந்து மழை காலங்கிறதுனால கா காய்ச்சல்லாம் வருது.
ஆ. ம். ம்.
அதனால் வந்து அதெல்லாம் மூடி வைங்க. இந்த உடஞ்ச கண்ணாடி தொட்டி, இந்த டயருங்க, இந்த மாரிலாம் வந்து வீட்டுக்கிட்ட வைக்காதீங்க.
ம். ஓகே.
அதெல்லாம் வந்து அப்புறப்படுத்திடுங்க. அந்த மாரியெல்லாம் வந்துச்சுன்னா கொசு அதில் தான் வந்து தண்ணி தேங்கி இருந்தால் கொசு முட்டையிடுமாம்.
ஆ. ம்.
அதனால் நீங்கள் வந்து அந்த மாரி பொருள்லாம் வந்து அப்புறப்படுத்திடுங்க.
ஆ, ஓகே மேடம், அப்புறப்படுத்திடுறோம்.
பாத்திரம்லாம் வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கையெல்லாம் சோப்பு போட்டு கழுவிக்கிட்டு தான் சமைக்கணும்.
ஆ.
சமைச்ச பின்னாடி பாத்திரங்கள்லாம் மூடி வச்சுக்கணும்.
ஆ, ஓகே.
திறந்து வச்சு சமைக்கக்கூடாது, மூடி போட்டு தான் சமைக்கணும்.
ஆ. ஆ.
அப்போ நம்மளுக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு பூச்சி பல்லி ஏதாவது வந்து சமைய சமையலில் விழுந்துடும். நம்ம தெரியாமல் ச சமைச்சு வச்சுருவோம்.
ம். ம்.
அது மாதிரி வந்து குழந்தைங்களாம் இருக்குதுன்னா வெளியில் போயிட்டு வந்தால் கை கால்லாம் கழுவிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போக சொல்லுங்கள்.
ஆ.
செருப்பு இல்லாத வெளியே போகக்கூடாது, செருப்பு அணிஞ்சிக்கிட்டு தான் போகணும்.
ஆ. ம்.
அதே மாதிரி திறந்த வெளியிலலாம் வந்து மலம் கழிக்கக்கூடாது.
ஆ, ஓகே மேடம்.
ஒவ்வொரு வீட்லேயும் வந்து கழிப்பிடம் அமைச்சு தான் வந்து அதில் தான் நம்ம டாய்லெட் தான் பயன்படுத்திக்கணும்.
Okay madam.
ம் இந்த மாதிரி வந்து செய்யுங்க.
ஆ, சரிங்க மேடம்.
இப்போலாம் மழை காலங்கிறதுனால சுடு தண்ணி காய வச்சு தான் சுடு த த தண்ணியை வந்து சூடு பண்ணி ஆற வச்சு தான் குடிக்கணும்.
ஆ, சரிங்க மேடம்.
ம் இந்த மாதிரி செய்யுங்க.
ம்.
சரி.